வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அசேதனம் உணர்வின் அடித்தளம். இதில் இடைவிடாது பதிவாகும். நிகழ்வுகளுடன் ஒருவனுக்கு ஏற்படும் தொடர்பை நின்னை நோக்கி செய்யும். நிம்மதியான தியானத்திற்கு மாபெரும் எதிரி விழிப்பு நிலையில் நம் மனதின் எண்ணங்கள் அசேதனத்தின் தீவிர செயல்பாட்டை திரையிட்டு மறைக்கின்றன. நம் உணர்வின் முக்கியமான ஒரு பகுதி இவ்வாறு திரைப்பட கருவியைப் போல பதிவெடுத்தவாறு இருக்கின்றது. நம் மனம், ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், தியானம் பண்ணுறது சுலபம், ஆனால் நம்ம ஒரு மனதை ஒருநிலைப்படுத்துவது முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் நம்மளால முடியும். நம்ம மனசில் சாதாரணமாக நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசில் என்னென்னமோ ஓடுங்கள், எண்ணங்கள் ஓடும். நம்ம அதை நினைக்க மாட்டோம். ஆனால் அந்த சாமி கும்பிடும்போது அந்த சாமியை பற்றிய எண்ணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வேறு எங்கெங்கேயோ நம் மனம் செல்லும். அதுதான் கூடாது. அந்த மனதில் உள்ள திரையை நம்ம விளக்கணும். விளக்கிட்டு நம்ம தியானத்தை மேற்கொள்வதனால் நாம் நினைக்கிறதை அனைத்தையுமே நம்மளால் அடைய முடியும். சிறு சிறு பதிவுகள் அலைமோதி தம் வெள்ளப் பெருக்கில் நம்மை மூழ்கடிக்க செய்வதை நாம் காணலாம். இதை போலவே நாம் அமைதியை பெற முயலும் பொழுது ஓர் ஆயிரம் எண்ணங்கள் நம்மை வந்து தாக்குவதையும் காணலாம். கோபம் வரும்போது அமைதியா இருங்க அப்படின்னு sriannai சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி மனசுல நினைச்சா கூட சில சமயம் நம்மளும் அறியாமல் நமக்கு கோபம் வந்துடுது. அதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை போலவே நாம் அமைதியை பெற முயலும் போது கூட ஓர் ஆயிரம் எண்ணங்கள் நம்மை வந்து தாக்குவதையும் காணலாம். இவற்றை எண்ணங்கள் எனலாமோ என்னமோ எனக்கு தெரியாது. இவை யாதே யாயினும் எவ்வகையில் இவை நமக்கு பொருளற்றவை. இவை வாழ்க்கையின் ஆசா பாச காரணங்களால் தோன்றுபவையும் அல்ல. இவை எதைதான் சுட்டுகின்றன? நம் மனம் பலவித எண்ணங்களில் தவிக்கின்றது.
இதை தடுக்க திறமை இல்லை என்பதையே இந்த நிலை உணர்த்துகின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக எழும் உருவங்களை தெரிவதையும் தடுக்கவும் நமக்கு இடையூறாக இருக்கும் எண்ணற்ற விஷயங்களை விலக்கவும் வேண்டும். அதற்கு நம் மனதில் உறுதி வேண்டும். அப்பொழுதுதான் நம் மனம் தூய்மை பெறும். பல விஷயங்கள் நமக்கு தேவையே இருக்காது, எத்தனை வருடங்களும் முன்னாடி நடக்கிறது, நமக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கண்ணு முன்னாடி காண்பிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு அந்த வித பிரச்சனைகள் அதிகமாக தோன்றும். நம்ம sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உட்கார்ந்து பிரார்த்தனை செய்யும் போது கூட நம்ம மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். எனக்கு எந்தவித எண்ணங்களும் மனதில் வரக்கூடாது, உங்களை பற்றிய சிந்தனையும் உங்களை பற்றிய எண்ணங்கள் மட்டும்தான் என் மனதில் வர வேண்டும் என்று நம்ம மனசார முழுமையாக பிரார்த்தனை செஞ்சோம்னா அந்த எண்ணங்கள் வந்தாலும் அதை நம் எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தை sriannai தருவாங்க. துறவிகள் வகுத்த வழி தனிமை, செயலற்றிருத்தல், அசேதனம் பதிவு செய்தலுக்கு எந்தவித வாய்ப்பும் தராது. தடுக்க இம்முறைகளை துறவிகள் கையாளுகின்றார்கள். எம்மனே நித்திய குருவே நீயே, எனக்கு ஆசான் நீயே, எனக்கு ஊந்துவோன் செய்ய வேண்டியதை எனக்கு சொல்லிக் கொடுப்பவரும் நீயே. நீங்கள் எனக்கு உபதேசித்தபடி நான் செய்யும் பயிற்சியால் எனக்கு மட்டும் இன்றி அனைவருக்கும் பயன்படட்டும். அன்பு, நம்பிக்கை, பக்தியோடு நின்னை வணங்குகின்றேன். மற்றெல்லா வேலைகளை காட்டிலும் பொழுது புலர்வதற்கு முன் வேளையில் அமைதியுடன் ஒருமுனைப்பட்டு உள்ளம் உள் குவிகின்றது. எங்கள் இருக்கைக்கு இறைவனை இந்த தருணத்தில் என் எண்ணம் நின்புறம் அழலும் பிரார்த்தனையாய் எழுகின்றது. sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவல்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுதும் சரி, தியானம் செய்யும் பொழுதும் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பண்ணுனா நமக்கு நல்லா வரும் தியானம். அந்த தியானத்தை கெடுப்பதற்கே தீயவை நம்மளை தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். நம்ம தியானத்தில் இறங்கக்கூடாது, ஆன்மீகத்தில் இறங்கக்கூடாது என்று பல முறை அந்த நெகட்டிவான சக்திகள் நம்மை முழுமையாக இறங்க விடாமல் எந்த தூரம் எவ்வளவு தூரம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் நாம் முழுமையாக sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்றி அவங்க படத்துக்கு முன்னாடி எந்தவித சலனமும் இன்றி நம்மளுடைய தியானத்தை மேற்கொள்ள வேண்டும்.
யாருமே இல்லை, வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, தியானம் பண்ண உட்கார்றீங்க. தேவையில்லாத சத்தங்கள் நம் மனசுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதை கண்டு நம் பயப்படக்கூடாது. உங்க கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் இருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது எந்தவித தொந்தரவுகள் வந்தாலும் அதை பற்றி சட்டம் பண்ணாதீங்க. நீங்கள் அவங்கள நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க, தியானத்தை தொடங்குங்க, எண்ணங்களை தொடங்குங்க. மனம் முழுவதும் அவங்களே நினைங்க. அந்த பயம் உங்களை விட்டு விலகி போகும். இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் செய்துட்டு தான் வரேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையும் நடக்கும். நன்றி.